சிவபெருமாளோட நெற்றிக்கண்ணிலிருந்து முருகப்பெருமாள் அவதரித்த நாளை நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடுகிறோம்.
வைகாசி விசாகத்துக்காக நிறைய பேர் விரதம் இருந்துகிட்டே இருக்கீங்க. 48 நாள், 21 நாள், 11 நாள் இந்த மாதிரி நிறைய பேரால் அத்தனை டேஸ் இருக்க முடியாது. அவங்க 6 நாள் விரதம், 3 நாள் விரதம், 1 நாள் விரதம் கூட இருக்கலாம். 6 நாள் விரதம் இருக்க நினைக்கிறவங்க ஜூன் 4ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். கரெக்டாக 9ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 6 நாள் விரதம் கிடைக்கும். விரதம் எப்படி இருக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. விரதம் இருக்கிறதுக்கு முதல் நாளே நீங்கள் வீடு வாசல் எல்லாம் கழுவி விட்டுருங்க. பூஜா ரூமில் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பூஜா ஜாமானம் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் எழுந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நம்ம விளக்கேற்றிட்டு நம்மளோட விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முருகருக்கு ஏதாவது ஒரு பிரசாதம், பால், பழம், சக்கரை பொங்கல், கேசரி, தேன், திணை மாவு, இதில் ஏதாவது உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை செஞ்சு வச்சுக்கோங்க. எதுவும் உங்களால் முடியல அப்படின்னா பாலில் தேன் கலந்து கூட நீங்கள் வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, பாலில் தேன் கலந்து வைக்கிறது.
விரதம் இருக்கிறதெல்லாம் எப்போதும் நான் சொல்கிற மாதிரி அவங்கவங்க உடம்பு கண்டிஷனை பொறுத்து இருந்துக்கோங்க. உங்களால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா காலையிலே மதியானம் சாப்பிடாம நீங்கள் விரதம் இருக்கலாம். சாயங்காலம் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க தண்ணி நிறைய குடிச்சிக்கோங்க. தண்ணிக்கும் விரதத்துக்கும் கணக்கு கிடையாது. அதனால் தண்ணி நிறைய குடிக்கலாம். சாமிக்கு வைக்கிற பிரசாதம், பால், பழம் இதெல்லாம் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு சில பேரால் சாப்பிடாம இருக்க முடியாது. அவங்க லைட்டான சாப்பாடை சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். காலையிலே மதியானம் இந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கூட விரதம் இருக்கலாம். அவங்களும் தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க.
விரதம் இருக்கும்போது முருகரோட பாடல்கள் நம்ம படிக்கலாம். வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் இந்த மாதிரி முருகரோட பாடல்கள் எல்லாமே நம்ம படிக்கலாம். ஒரு சில பேருக்கு படிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லாதவங்க செல்லில் போட்டு கேட்கலாம். இதை நம்ம போட்டு கேட்கும் போதே நம்மளுக்கு அறியாமல் நம்மளும் அந்த பாடல்களை கூடவே படிக்க ஆரம்பிச்சிடும். அதுவே உங்களுக்கு நல்லது.
ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுதே நம்ம Vaikasi Visagam அன்னைக்கு விரதம் இருக்கிறோம். அந்த வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க. திரும்ப திரும்ப அதை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு இன்ன வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு ஒரு புக் எடுத்துக்கோங்க. அதில் ஓம் சரவண பவான்னு எழுதிக்கலாம். உங்களால் எவ்வளோ எழுத முடியுமோ நீங்கள் அத்தனை தடவை எழுதலாம். நிறைய எழுத முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 11 தடவையாவது நீங்கள் எழுதிக்கோங்க. டெய்லி விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி எழுதிட்டு வாங்க. நார்மல் டேஸில் கூட நம்ம ஓம் சரவணபவா எழுதிக்கலாம். நம்மளுக்கு எப்போ டைமிங் இருக்கோ அப்போ நீங்கள் இந்த ஓம் சரவணபவா நம்ம ஏதாவது டைரியிலோ புக்கிலோ எழுதிக்கிட்டே வரலாம். ரொம்ப நல்லது. Vaikasi Visagam அன்னைக்கு பூஜை பண்ணுறவங்க எப்படி பூஜை பண்ணலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம். முருகரோட சிலை வச்சுருக்கிறவங்க அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். 1, 3, 5, 7 இந்த மாதிரி எண்ணிக்கையில் பண்ணிக்கலாம். பால், தேன், திருநீர், குங்குமம், சந்தனம், பஞ்சாமிர்தம், இளநீர், உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். எதுவும் முடியலன்னா பால் மட்டும் கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முருகப்பெருமாளோட சிலையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் பால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருந்தால் பால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பால் அபிஷேகம் பண்ண பிறகு மஞ்சள் குங்குமம் முருகப்பெருமாளுக்கு வச்சுட்டு பூக்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கலாம். அதுக்கடுத்து நல்லா தண்ணீரை திரும்பவும் நல்லா கழுவி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் அடுத்த அபிஷேகம் பண்ணலாம். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு தீபதூப ஆராதனைகள் காமிச்சுக்கணும். அதுக்கடுத்து லாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நல்ல தண்ணியை நல்லா கழுவிட்டு நம்ம நல்ல துணி வச்சு தொடச்சிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம முருகப்பெருமாளுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இப்போ சிலை இல்லை, முருகப்பெருமாளோட படம் மட்டும்தான் இருக்குன்னா முருகப்பெருமாளோட படத்தை நல்லா துணி வச்சு தொடச்சிக்கோங்க. எப்போதுமே சுவாமி படங்கள் துடைக்கும் போது கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து துடைச்சிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். அதுக்கடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு படத்துக்கு பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சுக்கோங்க. தேனும் தினைமாவும் முருகப்பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அது முடிஞ்சேன்னா அதை செஞ்சு வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்து இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே விரதமாக இருக்கலாம். சாயங்காலம் போல் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமாளோட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் நிறைவேற்றலாம். இது ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிடாம கூட விரதம் இருக்கலாம். நிறைய பேருக்கு விரதம் இருக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஏன்னா அவங்களால சாப்பிடாம இருக்க முடியாது. அப்போது நம்ம விரதம் இருக்கலாமான்னு நிறைய பேர் கேட்குற கேள்வி. நீங்கள் தாராளமாக இருக்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோமோ சாப்பிடாம இருக்கோமோ அப்படியெல்லாம் கிடையாது. முருகப்பெருமாளை நம்ம மனசால நினச்சிக்கிட்டு இருக்கோம், அது ரொம்ப முக்கியமானது. ஒரு சில பேர் சாப்பிடாம இருப்பாங்க, ஒரு சில பேர் சாப்பிட்டுட்டே விரதம் இருப்பாங்க. ரெண்டுமே ஒரே பலனை தான் நம்மளுக்கு தரும். நம்ம எவ்வளோ தூரம் அவரை நினச்சி நம்ம வேண்டி உருகி நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ அதுதான் முக்கியமான விஷயம். அவர் கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். Vaikasi Visagam அன்னைக்கு என்னென்ன வேண்டுதலுக்காக விரதம் இருக்கலாம்? குழந்தை வரம் கேட்டு இருக்கலாம், சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு இருக்கலாம், ஒரு வீடு வைக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களோட வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நினச்சி நீங்கள் முருகப்பெருமாளுக்கு விரதம் இருந்தேன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும்.
Vaikasi Visagam அன்னைக்கு முருகர் கோயிலில் பால் குடம், காவடி இதெல்லாம் நிறைய பக்தர்கள் எடுப்பாங்க. நீங்கள் தவறாமல் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகரோட அலங்காரத்தை பார்த்துட்டு வாங்க, ரொம்ப நல்லது.
முருகப்பெருமாளுக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப எளிமையாக பண்ணிக்கலாம். நிறைய பொருள்கள் வாங்கி வச்சு பூஜை பண்ண அப்படியெல்லாம் கிடையாது. உங்களால் என்ன முடியுமோ அதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். பூஜைக்காக வெத்தலை பாக்கு, பூக்கள் வாங்கி வச்சுக்கோங்க, பால் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப எளிமையாக பண்ணுறவங்க வெத்தலை பாக்கு வச்சுட்டு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு பாலை காய்ச்சி அதில் கொஞ்சமாக தேன் விட்டு முருகப்பெருமாளுக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் வேறு நிறைய பிரசாதம் செய்கிறவங்க எல்லாம் செஞ்சுக்கலாம். இது ரொம்ப எளிமையாக செய்கிறவங்களுக்கு தான் இது சொல்லியிருக்கு. எல்லாராலையும் பிரம்மாண்டமாக செய்ய முடியாது. அவங்க இந்த மாதிரி எளிமையாக பண்ணிக்கலாம். எல்லாமே முருகப்பெருமாள் ஏற்றுக்குருவார். நல்ல மனசோடு நம்ம செய்கிறது எல்லாமே அவர் ஏற்றுக்குருவார். அதனால் நிறைய செஞ்சாத்தே அவர் நம்மளோட கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பார் அப்படியெல்லாம் கிடையாது. உங்களால் கோயிலில் பால் வாங்கி கொடுக்க முடியும்னா அபிஷேகத்துக்கு முன்னாடி பால் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வச்சு அவரை பிரார்த்தனை பண்ணாலும் அதுக்கான முயற்சியும் நம்ம சேர்ந்து எடுக்கணும். நம்ம முயற்சி பண்ணுறதுக்கான ஒரு நம்பிக்கையே அவங்கள நம்ம கும்பிடுறது. அதனால் முயற்சியும் அந்த நம்பிக்கையும் சேர்ந்து வந்தால் வெற்றி கண்டிப்பாக நம்மளுக்கே கிடைக்கும். அதனால் வெறும் நம்ம பூஜை மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா நம்மளுக்கு வெற்றி கிடைக்காது. அதுக்கான முயற்சி கண்டிப்பாக நீங்கள் எடுத்ததே ஆகணும். அப்போதே உங்களுக்கு அதோட வெற்றி கிடைக்கும். விரதம் இருக்கிறவங்க காலையில் மாலையில் 2 நேரமும் பூஜா ரூமில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. பிரசாதம் வைக்கும்போது ஏதாவது ஒரு நேரம் மட்டும் பிரசாதம் வச்சா போதும். பூஜை 2 நேரமும் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு நீங்கள் வெற்றிலை தீபமும் போடலாம். போட விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக போட்டுக்கோங்க. வைகாசி விசாகத்தை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. 6 நாள் விரதம் இருக்க போகிறவங்க ஜூன் 4ஆம் தேதி புதன்கிழமையிலிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஓம் சரவணபவா.